ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை வந்து கள் விடுதலை வந்து எந்த கட்சி வந்து ஆதரிக்குதோ அவங்கள தான் ஓட்டு போடும், அதுதான் வெற்றியை தீர்மானிக்க போகுதுன்னு பேசிட்டு இருக்கீங்க.
ஆ
இது வரைக்கும் தமிழ்நாடு தேர்தலில் விவசாயிகள் வந்து எந்த கட்சியோட வெற்றியுமே தீர்மானித்தது கிடையாது.
பல ஆண்டுகளுக்கு முன்பு வெங்காய விலை உச்சத்துக்கு போச்சு. அப்போ நான்கு மாநிலங்களில் தேர்தல் நடந்தது. அந்த வெங்காய விலை ஏற்றம் அந்த நான்கு தேர்தல் வெற்றி தோல்வியை மாற்றி அமைத்தது. அதை போல வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி இந்த கள் தடைக்கு இருக்கும்.
இல்லை, இதை முன்னிட்டு எப்படியான பிரச்சாரங்களை மேற்கொள்ள போறீங்க இருபத்தாறு தேர்தலில்?
இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி என்ற பாகுபாடு இல்லாமல் கட்சியினுடைய தலைமை போய் பார்க்குறோம். பத்திரிகை ஊடக நண்பர்களை அழைச்சிக்கிட்டு போகிறோம். நாங்கள் தலைமையை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, கள் விடுதலையில் உங்களுக்கு உடன்பாடா முரண்பாடா?
அதாவது ஆன் the கேமராலே கேட்க போறீங்க.
ஆ
தற்சமயத்தில் இருக்கிற மக்கள் மீது இன்னும் கள் மீது ஒரு அதிருப்தியோ இல்லை ஒரு அச்ச உணர்வோ இருக்குல்ல?
அச்சம் இல்லை. சரி, அப்படி அச்சம்னா வர சொல்லுங்க, வாங்கிட்டு பத்து கோடி ரூபா. கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான், கள்ளும் ஒரு மதுதான். இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளை விட நல்லவை. கள்ளியக்கம் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமே இல்லை என்ற நிலைப்பாட்டை யார் கொண்டிருந்தாலும் அழைச்சிக்கிட்டு வாங்க. எட்டு கோடி மக்கள்ல வாரத்துக்கு வரட்டு பத்து கோடி ரூபா கொடுத்துடலாம்.
ஐயா, இப்போ தேர்தல் வெற்றியை தீர்மானிக்க ஒரு பக்கம் பணமாக இருந்தால் கூட இன்னொன்று வந்து இலவசங்கள் கொடுத்து மக்களை வந்து மடைமாற்றுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
எதுக்கு தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்துறாங்க? வண்ண தொலைக்காட்சி பெட்டி வேணும்னு யார் கேட்டால் யார் போராடினா? எந்த பெண்மணி நான் பேருந்தில் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்ய வேண்டும்னு சொல்லி ஒத்த கால் நின்று போராடினாங்க?
இல்லை, அதனால் பயன்படுறாங்கல்ல.
என்ன பயன் இருக்கு? அரசனுடைய கடன் சுமை ஏறுதல்ல, மேலும் கூடுமே, அதுக்கு யார் பொறுப்பு?
ஐயா, இப்போ வந்து விஜய் அவர்கள் புதிதாக அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு. அவரும் நான் தமிழ் தமிழர் நிலம் சார்ந்து தான் பேச போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அவரை சந்திச்சிங்களா? இல்லை அவர் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கேட்டிருக்கீங்களா?
பல கடிதம் எழுதிட்டோம். ஆனால் சந்திக்கிறதுக்கு அவர் வந்து அனுமதி கொடுக்கல. அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. திரைப்பட நடிகர்களுக்கு மட்டுமே மற்றவர்களை விட அரசியல் அறிவு அதிகமாக இருப்பது என்பதையும் ஏற்றுக்கொள்ள இயலாது.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு கள் இயக்க கள ஒருங்கிணைப்பாளர் திரு கள் நல்லசாமி அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா ஐயா?
நலமாக இருக்கின்றேன்.
தொடர்ந்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை வந்து கள் விடுதலை வந்து எந்த கட்சி வந்து ஆதரிக்குதோ அவங்கள தான் ஓட்டு போடும், அதுதான் வெற்றியை தீர்மானிக்க போகுதுன்னு பேசிட்டு இருக்கீங்க.
ஆ ஆ
இதுவரைக்கும் தமிழ்நாடு தேர்தலில் விவசாயிகள் வந்து எந்த கட்சியோட வெற்றியுமே தீர்மானித்தது கிடையாது.
ம்
எப்படி வந்து நீங்கள் இவ்வளோ ஆணித்தரமாக பேசுகிறீங்க?
அதாவது எப்படின்னா, நீங்கள்லாம் மறந்துருக்கலாம், பல ஆண்டுகளுக்கு முன்பு வெங்காய விலை உச்சத்துக்கு போச்சு.
ம் ம் ம்
அப்போ நான்கு மாநிலங்களில் தேர்தல் நடந்தது.
ம்
அந்த வெங்காய விலை ஏற்றம் அந்த நான்கு தேர்தல் வெற்றி தோல்வியை மாற்றி அமைத்தது.
ம்
அதை போல வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி இந்த கள் தடைக்கு இருக்கும்.
ம் இல்லையா, வெங்காயம் அப்படிங்கிறது ஒரு குடும்பத்தோட அத்தியாவசிய தேவைகளை ஒன்று. ஆனால் கல் வந்து இது வரைக்கும் தமிழ் குடும்பங்களில் தற்போது வரைக்கும் அத்தியாவசிய தேவையாக பார்க்கப்படல.
ம்
அப்படி இருக்கும்போது பொதுமக்களோ இல்லை மற்ற விவசாயிகள், பனைசாரா தொழில் விவசாயம் பண்ணுறவங்க எப்படி உங்களுடைய குரலுக்கு ஒருமித்த குரலாக வந்து அவங்க ஆதரவு கொடுக்க போகிறாங்க?
ம் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கள் இயக்கம் ஆரம்பித்து நாங்கள் மக்கள் மத்தியில் இதை கொண்டுக்கிட்டு போகும்போது பெரும்பாலானவர்கள் முகம் சுளிப்பார்கள்.
ம் ம் ம்
இன்றைக்கி மாறி இருக்கு. நீங்கள் அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா, முதல்ல தேநீர் கடை எங்கள் கிராமத்தில் அறிமுகப்படுத்தினாங்க.
ம்
அப்போ சாதா டீன்னு சொல்லுவாங்க.
ம்
சாதா டீனா மூணு பைசா, அஸ்கா டீ சீனி சர்க்கரையில் போடுறது அஞ்சு பைசா.
ம் ம்
இன்றைக்கி கருப்பு டீ விலை என்ன விலை?
ம் முந்நூறு நானூறுரூவா விற்கிது.
முந்நூறு நானூறு. சீனி சர்க்கரை முப்பது முப்பது நாற்பது, பத்து மடங்கு விலை அதிகம் கருப்பு டீ.
நாற்பது. ம் ம்
அதனால் மக்கள் வந்து இயற்கையை நோக்கி மாறி இருக்காங்க. அதனால் வாக்குகளை மாற்றி போடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ம் இல்லை, இதை முன்னிட்டு எப்படியான பிரச்சாரங்களை மேற்கொள்ள போகிறீங்க இருபத்தாறு தேர்தலில்?
நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் நெருக்கடி கொடுக்க போகிறோம்.
ம் ம்
இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி என்ற பாகுபாடு இல்லாமல் கட்சியினுடைய தலைமை போய் பார்க்குறோம்.
ம் ம்
போகும்போது ஒரு குழுவாக போகிறோம்.
ம்
பத்திரிகை ஊடக நண்பர்களை அழைச்சிக்கிட்டு போகிறோம்.
ம்
நாங்கள் தலைமையை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, கள் விடுதலையில் உங்களுக்கு உடன்பாடா முரண்பாடா?
ம் ம் அதாவது ஆன் the கேமராலே கேட்க போகிறீங்க அதை.
ஆ, உடன்பாடா முரண்பாடா? உடன்பாடு என்றால் வரவேற்போம்.
ம்
அதே நேரத்தில் அரசியலமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி கள் இறக்கி சந்தைப்படுத்தி வரும் போராளிகளுக்கு நீங்களும் உங்களுடைய கட்சியும் பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டும்.
ம் ம் ம்
உடன்பாடு என்றால். முரண்பாடு என்றால் வாதத்துக்கு வர வேண்டும், வாங்கி கொள்ள வேண்டும் பத்து கோடி ரூபாய் பரிசை.
ம் ம்
இரண்டுக்கும் நாங்கள் தயாராக இல்லை என்றால் அடுத்து நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, எதற்காக உங்களுக்கு கட்சி, எதற்காக கட்சியில் பொறுப்பு?
ம்
இந்த கேள்விகளுக்கு தலைமை பதில் சொல்லியே ஆக வேண்டும்.
ம்
இதுவரையிலும் மீனுக்கு வாலையும் பாம்புக்கு தலையும் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நழுவல் போக்கு.
ம்
அந்த நழுவல் போக்குக்கு ஒரு முற்றுப்புள்ளி அப்போது வைக்கப்படும்.
ம்
இது தமிழ்நாடுங்கிறது ஒரு விளைநிலம், உங்களுடைய வேட்டைக்காடு அல்ல என்பதை அப்போது நாங்கள் புரிய வைப்போம்.
ம் ம்
மக்கள் இதை உணர்வார்கள்.
ம்
யாருக்கு வாக்களிக்கணுமோ அவங்களுக்கு வாக்களிப்பாங்க.
ம்.
இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற அடிப்படையில் மக்கள் வாக்களிப்பார்கள். அப்போது எங்களுடைய கோரிக்கை வெல்லும்.
இதுவரைக்கும் எத்தனை தலைவர்களை சந்திச்சிருக்கீங்க? அவங்களுடைய நிலைப்பாடுகள்லாம் எப்படி இருக்குது?
பல தலைவர்களை சந்தித்தோம்.
ம்.
கருணாநிதி அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், இபிஎஸ் ஓபிஎஸ் வகையறாக்கள், இப்போது இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் எல்லாத்தையும் சந்தித்தோம்.
ம். ஸ்டாலின். ம்.
அதுபோக மற்ற அரசியல் கட்சி தலைவர்களையும் சந்தித்தோம்.
ம்.
நேரில் பார்க்கும்போது பேசும்போது உங்கள் கோரிக்கையில் நியாயம் இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க.
ம்.
இல்லைன்னு மறுத்து சொன்ன தலைவர் யாருமே கிடையாது.
ம்.
அதே நேரத்தில் பின்னாடி முதுகில் குத்துறாங்க.
ம்.
இது ஆட்சியில் இருந்தவர்களும் சரி, மற்ற தலைவர்கள்லேயும் பல தலைவர்கள் நேரில் பார்க்கும்போது உங்கள் கோரிக்கையில் நியாயம் இருக்குதுங்கிறாங்க.
இதுவரைக்கும் ஆட்சியில் இருந்தவர்கள்லாம். ம். ம்.
ஆனால் மறைமுகமாக அங்கே முதுகில் குத்திட்டு போகிறாங்க.
ம். எந்த மாதிரி யாரை சொல்கிறீங்க நீங்கள்? வெளிப்படையாக சொன்னால் தானே மக்களுக்கு தெரியும்.
யார் இப்போது இப்போது உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு கோவையில் நடந்தது.
ம்.
அந்த மாநாடு வளாகத்துக்குள்ளே கள்ள வைக்கிறதா முடிவு பண்ணோம்.
ம்.
இது அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை என்ற அடிப்படையில்.
ம்.
அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் பயந்து போய் அசம்பாவிதம் நடத்தக்கூடாதுங்கிறதுக்காக முந்தைய நாள் எங்களை அழைச்சார்.
ம். ம். ம்.
அழைச்சி காலையில் பேசினார்.
ம்.
ஐயா, எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலதார்.
ம்.
உலகளாவிய நடைமுறைக்கு மாறாக ஒருவர் நடந்து கொண்டால் அவர் அறிவில்லாதவர்னு வள்ளுவர் பதிவு பண்ணுறாருங்க ஐயா.
ம்.
உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது தமிழ்நாட்டை தவிர.
ம்.
தமிழ்நாட்டு ஆட்சியாளருக்கு அப்படி ஒரு சொல்லு வரலாங்களா ஐயா?
ம்.
நீங்கள் ஒரு நல்ல முடிவெடுங்க ஐயா அப்படின்னு உடனே பார்த்தாரு.
ம். அதாவது கருணாநிதி அவர்கள்ட்ட சொன்னீங்க இதை.
அவர் சொன்னார், கள் முக்கியமானது, அவசியமானது, தேவையானது, கவனிக்கிறேன்.
ம்.
இப்போதைக்கு உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டை சிறப்பாக நடத்துவோம், ஆதரவு தாருங்கள்னாரு.
ம். ம்.
என்ன ஆதரவு கொடுத்தாருன்னு உங்களுக்கு தெரியும்.
ம். இல்லை, நேற்றைய தினம் அவருடைய பிறந்த நாள், அதை கூட செம்மொழி நாளாக அங்கீகரித்து கொண்டாடி இருக்காங்க.
ம் ம் அந்த செம்மொழி மாநாட்டும் போது கொடுத்த உறுதிமொழியை அவர் நிறைவேற்றலையே.
அவர் மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டு. ம்.
அப்போது சிறப்பு அழைப்பாளராக வந்திருந்தவர் சிவத்தம்பி, இலங்கையிலேருந்து வந்திருந்தார்.
ம்.
அவர் என்னுடைய நண்பர்.
ம்.
அவரை பார்க்குறதுக்கு மூணு முறை போனேன். அப்போ இருக்க கனிமொழி இந்த அம்மா வந்தாங்க.
ம்.
ஏம்மா அங்கே வா அப்படின்னு அழைச்சார்.
ம்.
இது யார் இவர் தெரியுதா? சிவத்தம்பி கேட்குறாரு கனிமொழி பார்த்து.
ம். ம்.
கனிமொழி இங்கே வா, யார் இவர் தெரியுதா அப்படின்னு என்னை பார்த்து சொல்கிறார்.
ம்.
இப்படி பார்த்தாங்க அந்த அம்மா. தெரியலைங்க ஐயா. என்னம்மா அது, நீ தமிழ்நாட்டில் இருக்கிற, எங்கே இருக்கிற?
ம்.
தமிழ் மன்னனுடைய மென்பானத்தினுடைய விடுதலைக்காக போராடிட்டு இருக்காரு, தெரியாதுங்கிற?
ம்.
நீ என்னை அழைக்கிறதுக்கு வந்த இல்லை இலங்கைக்கே, உங்கள்கிட்டையும் சொல்கிறேன், கோப்பாட்டையும் சொல்லிட்டு போகிறேன்.
ம்.
இந்த தமிழ்நாட்டில் தமிழ்நாட்சியாக நடக்குது.
ம்.
கள்ளுக்கு தடை, இறக்குமதி மதுக்களுக்கும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு கடை, இதான் தமிழராட்சி அப்படின்னாரு.
அப்படின்னு ம். ம்.
நம்ம சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க பதில் சொல்லாமல்.
ம்.
அப்புறம் செல்வி ஜெயலலிதா அவங்கள ரெண்டாயிரத்தி எட்டில் போயஸ் தோ தோட்டத்தில் ஒன்னே கால் மணி நேரம் பேசணும்.
ம்.
ஏம்மா போன தேர்தலில் தோத்தைங்க அப்படின்னோடனே அந்த அம்மாவுக்கு பிடிச்சிக்கிட்டது நிறையா கேட்டாங்க, நாங்களும் பதில் சொன்னோம்.
ம்.
அப்புறம் அந்த அம்மா சொன்னாங்க, இதுவரையிலும் உங்கள் கோரிக்கையில் இருக்கக்கூடிய நியாயத்தை வெளிப்படுத்திட்டீங்க, எங்கிட்ட ஆட்சி அதிகாரம் இல்லை, எதை எதிர்பார்த்து வந்திருக்கிறீங்க?
ம். ம்.
அம்மா, வரும் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நாங்கள் அரசியலமைப்பு சட்டப்படி கள் இறக்கி சந்தைப்படுத்துவதாக முடிவு செஞ்சுருக்கிறோம்.
ம்.
இந்த அரசாங்கம் எங்கள் மீது அடக்குமுறையை மேற்கொண்டால் உங்களுடைய நிலைப்பாடு என்ன தெரிந்து கொள்ள விரும்புகிறோம்.
ம்.
யோசிச்சு இந்த அம்மா சொன்னாங்க, உங்களுக்கு ஆதரவாக இருப்போம்னு.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் நடந்த அந்த பரப்புரை பொதுக்கூட்டத்தில் கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிப்போம்னு அறிவித்தாங்க.
ம்.
அதுக்கு பின்னாடி என்னை பார்க்கணும்னு விரும்பியிருக்காங்க.
ம்.
ரெண்டு அமைச்சர்கள் என்னை அழைச்சிக்கிட்டு போனாங்க. ஈரோட்டில் வாசவி கல்லூரியில் ஹெலிகாப்டரில் வந்து இறங்குனாங்க.
ம்.
அப்புறம் இந்த அம்மாட்ட சொன்னேன், அம்மா பொள்ளாச்சி பொதுக்கூட்டத்தில் கள்ளுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துருக்கீங்க அம்மா, இது மக்கள் மத்தியில் வாக்காளர் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கின்றது.
ம். ம்.
வரும் தேர்தலில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், முதலமைச்சராவீர்கள், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நன்றி நன்றி நன்றின்னு சொல்லிட்டு போனவங்க அம்மாவை இறக்கும் வரையில் எங்களால் பார்க்க முடியல.
ம். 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 ஐயா, இதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ட்ராக் ரெக்கார்டு, கடந்த கால வரலாறு.
ம் ம்
ஆனால் தற்சமயத்தில் இருக்கிற மக்கள் மீது இன்னும் கல் மீது ஒரு அதிருப்தியோ இல்லை ஒரு அச்ச உணர்வோ இருக்குல்ல?
அச்சம் இல்லை, விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் தவிர.
ம்.
சரி, அப்படி அச்சம்னா வர சொல்லுங்க, வாங்கிட்டு பத்து கோடி ரூபா.
ம்.
உங்களுக்கு யாராச்சும் அப்படி யாராச்சும் அச்சப்பட்டா, கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான், கள்ளும் ஒரு மதுதான், இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளை விட நல்லவை, கள் இயக்கம் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமே இல்லை என்ற நிலைப்பாட்டை யார் கொண்டிருந்தாலும் அழைச்சிக்கிட்டு வாங்க.
ம். ம். ம்.
எட்டு கோடி மக்களில் வாரத்துக்கு வரட்டும், பத்து கோடி ரூபா கொடுத்துடலாம்.
ம்.
அப்புறம்
இல்லை, இதை வந்து பேச்சுக்கு ஓகே, நம்ம காணொலியில் ஓகே, இதை மக்கள் மத்தியில் எட்டு கோடி மக்கள் இருக்கிறாங்க, மக்கள் மத்தியில் இதை எப்படி நம்ம பிரச்சார கருவியாக பயன்படுத்த போகிறோம்?
ஆ ஆ
அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல நமக்கு.
இப்போது நாங்கள் சொல்ல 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 மக்கள் வந்து இப்போ மாறிக்கிட்டாங்க.
ம்.
நீங்கள் எறும்பு ஊற கல்லும் தேயும்னு பழமொழி இருக்குல்ல, அந்த மாதிரி இப்போ மக்கள் வந்து மாறிட்டாங்க.
ம். ம்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை.
ம்.
எல்லாம் இப்போ வந்து
ஆனால் வெற்றியை தீர்மானிக்கிற சக்தியாக பணம் இருக்குது.
ஆ
இல்லை, மக்கள் மத்தியில் வெற்றியை தீர்மானிக்கிற சக்தியாக பணம் இருக்குது தேர்தலில்.
பணம் இருக்குது, பணம் இருக்குது, பணம் இருக்குது. பணத்துக்கு முன்னாடி நிற்கிறது சிரமமான காரியம்தான்.
அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நமக்கு
அதாவது எப்படின்னா, இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை யார் வந்து வள்ளுவர் வழியில் சந்திக்கிறாங்களோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள்.
ம். வள்ளுவர் வழி இல்லை, எல்லா ஆட்சியாளரும் சொல்லுவாங்க நான் வள்ளுவர் வழியில் ஆட்சி நடத்த போறேன்னு தான் சொல்லுவாங்க.
வள்ளுவர் வழி வள்ளுவர் வழியில் ஆட்சி நடத்துறதெல்லாம் வந்து சொல்கிறது.
ம்.
ஆனால் வள்ளுவர் வழியை பின்பற்றுனதுனால தான் கலைஞர் வந்து இவ்வளவு நாள் ஆட்சியில் இருந்தார்.
ம்.
இப்போது கலைஞர் இருக்கார், அவருடைய பேர் என்ன? கலைஞர் கருணாநிதியினுடைய பேர் என்ன?
கலைஞர் கருணாநிதின்னு தான் சொல்கிறாங்க எல்லாருமே.
ஆ, பெற்றவங்க பெரியவங்க வச்ச பேர்
எல்லாருமே கருணாநிதின்னு தான் சொல்கிறாங்க. வேற பேர் இருக்காயா?
ஆ உங்களுக்கு தெரியாதா?
இல்லை கேட்குறேன், தெரியலன்னு தான் கேட்குறேன்.
பெத்தவங்க பெரியவங்க வச்ச பேர் தட்சணாமூர்த்தி.
ம்.
இவர் கருணாநிதினு மாற்றிக்கிட்டாரு. கருணா நிதி, உதய நிதி, இன்ப நிதி, கலா நிதி, தயா நிதி.
நிதி. ஓ, பணத்தை தான் சொல்கிறார். ம். ம்.
வள்ளுவர் என்ன சொல்கிறாரு?
ம்.
அவர் கலைஞர் வள்ளுவர் வழியை பின்பற்றுனதுனால தான் ஆட்சியை பிடிச்சார், அரிதாரம் பூசினார், ஆகப்பட்டதை சுருட்டினார், உலக பணக்காரர் பட்டியலில் தன்னுடைய குடும்பத்தை கொண்டுக்கிட்டு வந்துட்டார்.
ம். இல்லை, நல்ல முறையில் சொல்கிறீங்களே. க வள்ளு
இதுக்கு வள்ளுவர் வழி தான்.
வள்ளுவர் வள்ளுவர் என்ன வழியா சொல்லியிருக்காரு அப்பனா?
ஒன்னே முக்கால் வரையில் இந்த உலகம் அந்த உலகம் எல்லா உலகத்தையும் அளந்துடுறாருல.
ம்.
திருக்குறள்ங்கிறது ஒரு வாழ்வியல் தத்துவம். ஒவ்வொரு குறளும் ஒரு தீர்க்க தரிசனம்.
ம்.
வள்ளுவர் ஒரு தீர்க்க தரிசி.
ம்.
ஒரு குறளை சொல்கிறார் ஒன்னே முக்கால் வரியில், அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லை.
ம். ம்.
அருள் இல்லாவோனா அந்த உலகத்தில் வேலை கிடையாது, பொருள் இல்லாவோனா இந்த உலகத்தில் வேலை கிடையாது.
ம். பொருளுங்கிறது பணத்தை சொல்கிறாரு.
ஆமாம், காசு பணம் தான்.
ம்.
தேர்தல் அந்த உலகத்தில் நடக்குது, இந்த உலகத்துலையா? இந்த உலகத்தில்.
இங்கே தான் ஐயா
இந்த உலகத்துக்கு என்ன வேணும்?
பணம் வேணும்.
பணம் வேணும். இன்றைக்கி வந்து அவங்க இந்த நான்கு ஆண்டுகளில், அதுக்கு முன்னாடியே பெரும் செல்வத்தை சேர்த்தி வச்சுட்டாங்க.
ம்.
இந்த நான்கு ஆண்டுகளில் நல்ல செல்வத்தை சேர்த்துருக்காங்க.
ம்.
அதை வந்து அங்கங்கே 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 இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலே கொண்டுக்கிட்டு போய் நம்பிக்கைக்குரிய நபர்களிடம் சேர்ப்பித்து விட்டார்கள்.
ம்.
விஞ்ஞான முறையில் பண்ணியிருக்காங்க, சாதாரண முறையில், விஞ்ஞான முறையில்.
ம்.
நெப்போலியன் சொல்லுவார், ஆங்காங்கே துருப்புக்களை நிறுத்தி வைத்து விட்டால் துப்பாக்கியை துவக்க வேண்டிய அவசியமே இருக்காது.
ம்.
அதனால் அங்கங்கே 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 பணத்தை கொடுத்து வச்சுட்டாங்க. தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதியை அறிவித்த பின்பு அந்த பண நடமாட்டம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, அங்கங்கே போயிடுச்சு.
ம்.
யார் சிக்குவாங்கன்னா, இந்த சந்தசாரிக்கு ஆடு மாடு வாங்குறதுக்கு போகிறாங்கல்ல, இன்றைக்கி ஒரு மாடு ஒரு லட்ச ரூபாய்க்கு கீழே வாங்க முடியாது.
ம். ம்.
அந்த நிலைமையில் அவங்க பணம் கொண்டு போனால் இல்லை விற்றுட்டு வந்தால் அவங்கள பிடிச்சி தொந்தரவு பண்ணுவாங்க.
ம்.
இல்லை போனால் திருமணத்துக்கு நகை வாங்க போகிறவங்க, துணி எடுக்க போகிறவங்க, இவங்கள தொந்தரவு பண்ணுவாங்க.
ம்.
அவங்க தான் சிக்குவாங்களே வழி இவங்கள சிக்க போகிறதில்ல. அங்கங்கே கொண்டு சேமிச்சிட்டாங்க. அதனால் இன்றைக்கி பணத்தை மட்டும் நம்பி இருக்காங்க. பொருளல்லவரை பொருளாக செய்யும், பொருளல்லது இல்லை பொருள்.
ம்.
இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. நற்பொருள் நன்குணர்ந்து சொல்லினும் நல்குறவார் சொற்பொருள் சோறுபடும்.
ம்.
இதை தெளிவாக தெரிஞ்சிருக்காங்க.
ஐயா, இப்போ தேர்தல் வெற்றியை தீர்மானிக்க ஒரு பக்கம் பணமாக இருந்தால் கூட இன்னொன்று வந்து இலவசங்கள் கொடுத்து மக்களை வந்து மடைமாற்றுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. விவசாயிகள் அப்படிங்கும்போது பல இலவசங்களுக்காக காத்திருக்கிற மாதிரி தான் தமிழ்நாடு அரசோ இல்லை மற்றவங்களோ வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்குது. அதுதானே வெற்றியை தீர்மானிக்கும்.
அதாவது தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்துறாங்க தேர்தல் நேரத்தில். எதுக்குன்னா மக்களுடைய அறியாமை அறுவடை பண்ணணும், அதை வாக்காக மாற்றணும், ஆட்சியில் அமரணும், அரிதாரம் பூசணும், ஆகப்பட்டது சுருட்டணும், உலக பணக்காரர் பட்டியலில் தன்னுடைய குடும்பத்தை கொண்டுக்கிட்டு வர வேண்டும்.
ம் ம்
இதுதான் பெரும்பாலான கட்சி தலைவருடைய இலக்கு.
இல்லை, மக்களுக்கு ஒரு இலவசம் கொடுத்தா அவங்க எப்படி பணக்கார ஆக போகிறாங்க?
ஆ
மக்களுக்கு இலவசம் கொடுத்தா அவங்க எப்படி பணக்காரங்க ஆக போகிறாங்க?
அறியாமை அறுவடை பண்ணா தானே, இலவசம் கொடுத்தா தானே மக்கள் ஓட்டு போடுறாங்க.
ம்
நீங்கள் எதுக்கு தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்துறாங்க? இல்லை வண்ண தொலைக்காட்சி பெட்டி வேணும்னு யார் கேட்டால் யார் போராடினா?
ம்
மிக்சி வேணும், கிரைண்டர் வேணும், மின்விசிறி வேணும் அப்படின்னு யார் போராடினா?
ம்
எந்த பெண்மணி நான் பேருந்தில் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்ய வேண்டும்னு சொல்லி ஒத்த கால் நின்று போராடினாங்க?
இல்லை, அதனால் பயன்படுறாங்கல்ல, பயன் இருக்குல்ல, அதனால மக்களுக்கு இலவசமாக பேருந்தில் போகிறதெல்லாம்.
ஆ என்ன பயன் இருக்குது மக்களுக்கு? என்ன பயன் இருக்குது? சரி சரி, அரசனுடைய கடன் சுமை ஏறுதல்ல, அவங்க தலையில் வந்து ஒன்றரை லட்ச ரூபா இருக்குல்ல ஒருத்தர் தலையில், அது மேலே மேலும் கூடுமே, அதுக்கு யார் பொறுப்பு?
ம் ம்
நீங்கள் மறைமுகமாக வந்து அவங்களுடைய தலையில் கடன் சுமை ஏறுதல்ல.
ம்
இன்றைக்கி வந்து பத்து லட்சம் கோடி அளவுக்கு வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து கடன் இருக்குது. அந்த கடனை எப்போ திருப்பி செலுத்த போகிறீங்க?
ம்
நீங்கள் வள்ளுவர் ஆட்சின்னு சொல்கிறீங்க. வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு?
ம்
கடன் வாங்க வேண்டாங்கிறாரு. குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்து ஒன்றுண்டாக செய்வான் வினை.
ம்
ஒரு இடத்துல யானை போர் நடந்ததுன்னா அந்த போரை தெளிவாக பார்க்கணும்னா பக்கத்தில் ஒரு சின்ன குன்று இருந்து குன்று மேலே ஏறி நின்று பார்த்தா அந்த போரை தெளிவாக பார்க்கலாம். எப்படி யானை வருது, யானை வந்து எப்படி தந்தங்களால் வீரர்களை வந்து குத்தி கொல்லுது, வீரர்கள் எதிர்கொண்டு வேல் கொண்டு தாக்கி எப்படி அந்த யானை வீழ்த்துறாங்க, இதையெல்லாம் தெளிவாக பார்க்கணும்னா பக்கத்தில் ஒரு குன்று இருந்து குன்று மேலே ஏறி நின்று பார்த்தா தெளிவாக பார்க்கலாம்.
ம் ம் ஒரு குன்று மலை. ம்
அந்த மாதிரி கையில் காசு பணம் இருக்கும்போது எதை செஞ்சாலும் அது தெளிவாக இருக்குது.
ம்
நீங்களே கடன்பட்டுக்கு நிற்கிறீங்க.
ம்
கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த மாதிரி நீங்கள் கடன்பட்டு நிற்கிறீங்க. ப பத்து லட்சம் கோடி அரசு கடன் இருக்குது, ஆண்டுக்கு ஆண்டு கூடிக்கிட்டே போகுது.
ம்
இந்த வட்டி செலுத்துறதுலையே வரக்கூடிய வருமானத்தில் இருபத்தஞ்சி சதம் போயிடுது.
ம்
இந்த நிலைமையில் எதுக்கு இதெல்லாம் தேவையற்ற இலவசங்களை எல்லாம் முன்னிறுத்துறீங்க?
ம்
இல்லை அரசங்காலத்தில் கொடுத்தாங்களா?
ம்
இல்லை ஆங்கிலேயன் காலத்தில் கொடுத்தாங்களா? இல்லை சுதந்திர இந்தியாவில் நீங்கள் மட்டும் கொடுக்குறீங்களே? அன்றைக்கி அரசை வந்து விளைச்சலில் ஆறில் ஒன்று விளைவித்தவர்கள் கையிலிருந்து இப்படி கையேந்தி வாங்கித்தான் ஆட்சி பண்ணாங்க அரசர் காலத்தில்.
ம்
ஆங்கிலேயர் காலத்தில் நிலவரி தான் பிரதான வரி.
ம்
அந்த நிலவரியை வச்சு தான் நாட்டை நிர்வாகம் பண்ணாங்க.
ம்
ஆனால் சுதந்திர இந்தியாவில் அன்றைக்கி அங்கே கை எப்படி இருந்தது? அரசங்காலத்திலே ஆங்கிலேயர் காலத்திலே இப்படி இருந்தது.
ம் ம்
இன்றைக்கி சுதந்திர இந்தியாவில் எழுபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பின்பு இப்படி ஆகிடுது.
ம்
இது மத்திய அரசும் கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிறு குறு விவசாயிகளுக்கு வருஷம் ஆறாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, வங்கி கடனில் போட்டுறாங்க.
ம் ம்
ரெண்டாயிரம் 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 மூணு தவணையில் வந்து ஆறாயிரம் கொடுத்துறாங்க.
ம்.
எதுக்காக எங்களுக்கு கொடுக்குறீங்க?
ம்.
எது கொடுக்குறீங்க? சம்பள கமிஷன் பரிந்துரை நடைமுறைப்படுத்துகிற மாதிரி விவசாய கமிஷன் பரிந்துரை ஏற்று செயல்படுத்தினால் எதுக்கு இந்த தொகையெல்லாம் கொடுக்கணும்?
ம். ம்.
தேவையில்லையே.
கரெக்டு தான்.
எதுக்கு இது? நீங்கள் ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் மறு கண்ணுக்கு சுண்ணாம்பே வைக்கிறீங்க.
ம்.
அரசியல் அமைப்பு சட்டம் பதினாலாவது பிரிவு என்ன சொல்லுது?
ம்.
Equality before law, equal protection of law. அதே மாதிரி பதினஞ்சு சொல்லுதில்ல, அதை ஏன் நடைமுறைப்படுத்த தவறுறீங்க?
ம்.
இப்போ சம்பள கமிஷன் பரிந்துரை நடைமுறைப்படுத்துகிற மாதிரி விவசாய கமிஷன் பரிந்துரை நடைமுறைப்படுத்தியிருந்தால் எங்களுக்கு இலவச மின்சாரங்கிறது எதுவுமே தேவையில்லை, இலவசமே தேவையில்லை.
இலவசங்களே தேவையில்லைன்னு சொல்லு. இந்திய அரசியல் சட்டத்தை மட்டும் சரியாக நடைமுறைப்படுத்து.
ஆமாம், நடைமுறைப்படுத்தினா இலவசமே தேவையில்லை.
ம்.
இப்போது இலவசம் கொடுத்து கொடுத்து இப்போ எங்கள் நிலைமை எப்படி இருக்குதுன்னா, எங்களுடைய தன்மானத்துக்கு சுயமரியாதைக்கு வேட்டு வச்சிட்டிங்க, எங்களை கையேந்திகளாக்கிட்டீங்க.
ம். ம்.
இப்போது குரங்குகள் இருக்கும், அது இயற்கையாக வனத்தில் உணவு தேடி உண்ணும் ஒரு படைப்பு.
ம்.
அந்த குரங்குகளுக்கு என்ன பண்ணிட்டாங்க?
இல்லை, எல்லா உயிர்களுமே அப்படித்தானே தன்னுடைய உணவுகளை தானே தேடிக்கிற போகிறான்.
ஆமாம் ஆமாம் அந்த குரங்குகளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, இந்த மலைப்பாதையில் பயணிக்கக்கூடிய பயணிகள் தொடர்ந்து தின்பண்டங்களை போட்டு வந்ததனுடைய விளைவு வெளிப்பாடு, அந்த குரங்கு கூட்டம் வனத்தில் வந்து இயற்கையாக உணவு தேடுவதை மறந்துட்டு இப்போ வந்து அந்த சாலையினுடைய இருமருங்கும் பார்த்தீங்கன்னா இப்படி கையேந்தி நிற்கிது கூட்டமாக நின்று.
ம். ம். அந்த மாதிரி மனிதர்கள்.
அந்த நிலைக்கு எங்களை தள்ளிட்டீங்களே, அந்த குரங்கு கூட்டமாட்டம் ஆக்கிட்டீங்களே.
ம்.
இதுவா மக்கள் நல அரசு? இதுவா தொலைநோக்கு பார்வை?
ம்.
இதுவா வரும் தலைமுறையை முன்னிறுத்துறது? தொலைச்சிட்டிங்களே எல்லாம்.
ம்.
குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழிய நிற்கும் உலகு. குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்து வரும் தலைமுறையை முன்னிறுத்தி நல்லாட்சி நடத்துகின்ற ஒரு மாநில ஆட்சியாளன் பின்னால் ஒட்டுமொத்த உலகமும் அணிவகுத்து நிற்கும்.
ம்.
இப்போது கோடி போடுவாங்க, உங்களுக்கு தெரியுமா?
ம்.
செத்து போனால் கோடி போடுவாங்க.
ம்.
இப்போ ஆண்டுதோறும் அரசாங்கம் கோடி போட்டுக்கிட்டு இருக்குது.
ம்.
பொங்கலின் போது இலவச வேட்டி, இலவச வேட்டி, இலவச சேலை, இலவச வேட்டி கொடுக்குறாங்கல்ல, அந்த வேட்டியினுடைய விலை என்ன விலை போகிறோம்?
இல்லை, அதை எப்படியா ஒப்பிட்டு பேச முடியும் நம்மளால? ம். ஒரு ஐநூறு, முந்நூறு, அறநூறு, அந்த ஐநூறு, அறநூறு அந்த மாதிரி.
ஆ, ஐம்பது ரூபா போகிறோம். மருத்துவமனையில் புண்ணு கட்டுவாங்கல்ல துணி, அந்த மாதிரி இருக்குது அந்த வேட்டி.
ம்.
ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா போகும், அவ்வளோதான் போகும். ஒரு நாள் வேலை அளந்துட்டு போய் வரிசையில் நின்று வாங்கிட்டு வராங்க பயனாளிகள்.
ம்.
இன்றைக்கி கிராமத்தில் ஒரு விவசாய வேலைக்கு போகக்கூடிய ஒரு தொழிலாளிக்கு தினம் குறைஞ்சது அறநூறுரூவா, அறநூறுரூவாய்க்கு கீழே சம்பளம் கிடையாது.
ம். ம்.
தினம் அறநூறுரூவா அவர் ச வாங்குறாரு, கூலி வாங்குறாரு. அவர் அந்த ஆறுநூறுரூவாய் இழந்துட்டு அறுபது ரூபா மதிப்புள்ள வேட்டியை வாங்கிட்டு வர்றார்.
ம்.
அப்படின்னா அவருக்கு அந்த அன்றைக்கி நட்டம் எவ்வளவு? ஐநூற்றி நாற்பது ரூபா நட்டம்.
இது மக்களுக்கு தெரியலன்னு சொல்கிறீங்க.
இது மக்களுக்கு தெரியல.
ம்.
இப்போது விலையில்லா அரிசி போடுறாங்க பங்கீட்டு கடைகளில். அரசுக்கு அடக்க விலை என்ன ஆகுது?
ம்.
அடக்க விலை எவ்வளவு? முப்பத்தி நாலு ரூபா ஒரு கிலோ அரிசி. அதே அரிசியை வாங்கி வெளியே விற்றா எவ்வளவுக்கு போகுது? அஞ்சு ரூபாய்க்கு போகுது. அப்படின்னா இருபத்தொம்பது ரூபா எங்கே போகுது? திட்டமிட்டு லஞ்சமாக, ஊழலாக, முறைகேடாக, ஒழுங்கீனமாக விதைக்கப்படுது.
நீங்கள் பங்கீட்டு கடைகளில் வாங்கக்கூடிய அரிசியை வெளியே விற்றாலும் முப்பத்தி நாலு ரூபாய்க்கு போகணுமில்ல.
ம்.
அப்படின்னா நீங்கள் திட்டமிட்டு இதையெல்லாம் புகுத்துறீங்க, சமுதாயத்தை கெடுக்குறீங்க.
ஓகேயா.
இந்த இலவச வேட்டி கொடுக்குறாங்கல்ல தை மாதம் பொங்கலின் போது, அதில் அந்த பயனாளி கிடைக்கக்கூடிய நன்மை எவ்வளவு? அறுபது ரூபா.
ம்.
இழப்பு எவ்வளவு? ஐநூற்றி நாற்பது ரூபா.
ஐநூற்றி ஐநூற்றி நாற்பது ரூபா.
இந்த திட்டம் தேவையா?
ம்.
இது ஒட்டுமொத்த நாட்டினுடைய வருமானத்தையே சிதைக்கிறது இல்லையா?
ம்.
இது வளர்ச்சிப்படி வளர்ச்சி பாதையில் போடப்படும் ஒரு முட்டுக்கட்டை இல்லையா?
ம்.
எந்த விதத்தில் நியாயம்? இதா திட்டமிடலினுடைய இலக்கு இலக்கணம்.
ஐயா, இப்போ வந்து விஜய் அவர்கள் புதிதாக அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு. அவரும் நான் தமிழ் தமிழர் நிலம் சார்ந்து தான் பேச போகிறேன்னு சொல்லியிருக்காரு.
ம்
அவரை சந்திச்சிங்களா? இல்லை அவரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கேட்டிருக்கீங்களா?
பல கடிதம் எழுதி எழுதிட்டோம்.
ம்.
ஆனால் சந்திக்கிறதுக்கு அவர் வந்து அனுமதி கொடுக்கல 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 இது வரல கொடுக்கல.
கொடுக்கல, இன்னும்.
அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு திரைப்பட நடிகர் கட்சியை ஆரம்பிக்கக்கூடாது, அரசியலுக்கு வரக்கூடாது என யாராலும் தடை விதிக்க முடியாது.
ம். ம்.
அதே நேரத்தில் திரைப்பட நடிகர்களுக்கு மட்டுமே மற்றவர்களை விட அரசியல் அறிவு அதிகமாக இருப்பது என்பதையும் ஏற்றுக்கொள்ள இயலாது.
ம்.
ஒரு நடிகர் வந்திருக்காரு, உங்களை நீங்கள் சுய பரிசோதனை பண்ணிக்கங்க, அதுக்கு பின்னாடி நீங்கள் அரசியலில் கால் பதிங்க.
ம்.
எழுதுன வேட்டை கெடுத்த, பாடினவ பாட்டை கெடுத்த அப்படிங்கிற ஒரு நிலை வரக்கூடாது.
அவரோட செயல்பாடுகளை எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
உங்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள்.
ம்.
அரசியல் அறிவு இருக்கா இல்லையான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இதே விஜய்க்கு வந்து பல கடிதம் எழுதணும், எந்த கடிதத்துக்கும் பதில் இல்லை.
ம்.
இப்போ விஜய் வந்து கள் விடுதலையில் உடன்பாடா முரண்பாடா இந்த மாதிரி கேட்டு எழுதணும், இது வரல பதில் இல்லை.
ம்.
உடன்பாடுனா வரவேற்கிறோம், முரண்பாடுனா வாதத்து கலைக்கிறோம்.
ம். இல்லை, எந்த மேடையிலும் இது வரைக்கும் அவர் பேசலை. கல்வி விடுதலை ஆதரித்தோ இல்லை எது பற்றியும் பேசலை.
பேசலை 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 பேசலை. அவர் சூதாடுகின்ற இடம் தானே அவருக்கு.
இல்லை அங்கே உங்களுடைய ஊர் பக்கம் இருக்கிற இல்லை மற்ற கட்சி தலைமை நிலையத்தில் இருக்கிறவங்களாம் சந்தித்து ஏதாவது பேசி அவர் மூலமாக கொண்டு போகலாம்ல?
இல்லை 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 எல்லாத்தையும் பார்த்தா அதெல்லாம் வந்து நேரில் அவரெல்லாம் பார்க்குறக்கு அவ்வளோ சந்தர்ப்பம் இல்லை சந்தர்ப்பம் இல்லை.
தயாராக இல்லை.
அவரும் பேசுறதுக்கு தயாராக இல்லை.
ம்.
அந்த அளவுக்கு எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருக்குன்னு எனக்கு படலை.
ம். இல்லை கட்சியோட செயல்பாடுகள் எப்படி பார்க்குறீங்க?
ஏன்னா இப்போ ஒரு இப்போ ஒரு திரைப்பட நடிகர்னா யாரோ எழுதுன வசனத்தை மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சுவாங்க இல்லையா?
ம். ம்.
அதே மாதிரி ஒரு பாடல், திரைப்பட பாடல் யாரோ பாடின எழுதுனது, யாரோ பாடினது, இவர் பாடல் வரிகளுக்கு ஏற்ப உதடுகளை தானே அசிச்சாரு.
ம். ம்.
ஆனால் பேர் யாருடைய? புரட்சி தலைவரின் புரட்சி பாடல்கள் இப்படிலாம் சொல்கிறோமல்ல.
ம்.
அவரே எழுதினார், அவராக பாடினார். அந்த பாடல் வரிகளுக்கு ஏற்ப உதடுகளை அசிச்சார்.
ம்.
பேர் யாருக்கு வருதுன்னு பாருங்கள்.
ஆமாம், நடிக்கச்சாரு.
ஆக நிழலை நிஜமான நம்பக்கூடிய கூட்டம் தான் தமிழர் கூட்டம்.
ம்.
சினிமா மோகம் கொண்ட கூட்டம் தமிழர் கூட்டம்.
ம்.
அதனால தான் அரை நூற்றாண்டுகளுக்கும் மேலாக அரசியலில் சினிமா ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கின்றது.
ம். ஐயா, இப்பயும் சினிமா வந்து ஆதிக்கம் செலுத்துது கர்நாடக அரசியலில். கமலஹாசனுடைய ஒரு படம் வந்து அங்கே வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டிருக்காங்க.
ம்
கன்னட தமிழ்லேருந்து கன்னடம் உருவானது அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருந்தார். அதற்கு இவ்வளோ பிரச்சனை. இந்த பிரச்சனையை வந்து எப்படி பார்க்குறீங்க? இன்னும் ஸ்டாலின் வந்து வாய் திறக்கவே இல்லை.
அதாவது இந்த பிரச்சனையை பொறுத்தளவில் இந்த காவிரி பிரச்சனையை சரியான இலக்கு நோக்கி இந்த வழக்கை நடத்தி இருந்தால்,
ம். ம். அதாவது காவேரி பிரச்சனையோட தொடர்ச்சின்னு சொல்றீங்க.
ஆமாம், அதனுடைய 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 பிரதிபலிப்பு தான் அது.
ம்.
நீங்கள் இல்லாம இந்த அளவுக்கு இது விஸ்வரூபம் எடுத்திருக்காது. சரி, பத்தோட பதினொன்று அப்படியே போயிருக்கும்.
ம்.
ஆக காவிரி பிரச்சனை தான் இத்தனைக்கும் மூல காரணம்.
ம்.
அதில் அந்த இருபத்தெட்டு ஆண்டு கால சட்ட போராட்டத்தில் சரியான இலக்கு நோக்கி இவங்க இந்த வழக்கை நடத்தலை.
ம்.
தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற இலக்கை முன்னிறுத்தி வழக்கை நடத்தி அதற்குண்டான ஒரு தீர்ப்பை பெற்று தந்திருந்தால் எதுக்கு உறவு கெடுது, எதுக்கு மோதல் வருது, எதுக்கு இறையாண்மை ஒருமைப்பாடு கேள்விக்குறியாகுது?
ம். ம்.
நீங்கள் நடுவண் அரசு என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா?
ம்.
அது காங்கிரஸாக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் அவங்களோட நிலைப்பாடு ஒன்று தான்.
ம்.
கர்நாடகாவும் தமிழ்நாடு ஒற்றுமையாக இருக்கக்கூடாது.
ம்.
இவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும். ஏதோ ஒரு தண்ணி வச்சோ மொழி வச்சோ ஏதோ ஒரு சண்டை போட்டுட்ருக்கணும். சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் மேலேருந்து எளிதாக பஞ்சாயத்து பண்ணிகிட்டு இருக்கலாம்.
ம்.
அப்போ தன்னுடைய ஆளுமை அப்படியே இருந்துக்கிட்டு இருக்கும்.
ம்.
ரெண்டு பேரும் ஒற்றுமையாக ஆயிட்டாங்கன்னா தங்களுக்கு ஆபத்து, தங்களுடைய ஆளுமை வெகுவாக குறையும்.
ம்.
அதனால் மத்தியில் ஆளக்கூடிய அரசு, அது எந்த கட்சியினுடைய ஆட்சியாக இருந்தாலும், அது இரண்டு மாநிலங்களும் ஒற்றுமையாக இருக்கக்கூடாதுங்கிறது தான்.
ம்.
இது பிரித்தாளும் சூழ்ச்சியினுடைய வெளிப்பாடு.
இல்லை, கமலஹாசனோட உறுதித்தன்மை எப்படி பார்க்குறீங்க? மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொன்னதை.
ம் இல்லை, அவர் வந்து சொன்னதை வந்து அவருடைய கருத்தல்ல.
ம்.
ஏற்கனவே இலக்கியங்கள் இருக்கக்கூடியது தான்.
ம்.
தமிழ்லேருந்து தான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாம் வந்துன்னு சொல்லி ஏற்கனவே சில வரலாற்று ஆசிரியர்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
பாடல்கள் இருக்குது. அதை வச்சு தான் அவர் சொன்னார் ஒழிய அவராக கண்டுபிடிச்சி அவர் மொழி ஆராய்ச்சியில் ஈடுபட்டவர் அல்ல, ஒரு வரலாற்று ஆசிரியர் அல்ல.
இல்லை, மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. ம்.
அவர் சொல்லியிருக்காரு. இது மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமும் தேவையே இல்லையே.
ம்.
ஏற்கனவே ஒருத்தர் சொன்னதை சொல்லியிருக்காரு.
ம்.
இப்போ இப்போ நான் ஒன்று சொன்னேன்னா, இப்போது வள்ளுவர் வழியில் யார் பின்பற்றுகின்றார்களோ அவர் ஆட்சியை பிடிப்பார்கள்னா அது என்னுடைய கருத்தா?
ம். இல்லை, வள்ளுவர் சொ
வள்ளுவருடைய கருத்து. அதே மாதிரி யாரோ சொன்னதை அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
அதனால் அவர் எப்படி அதில் குற்றவாளி ஆவார்?
ம்.
அது தவறு. அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிறது வந்து தவறு.
ஓகே, அவங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சமைக்கு நன்றி.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.